இதுல நான் ஒரு துவா ஒன்று கேட்டேன், என்னன்னு தெரியுமா? நாம கல்யாணம் முடிக்கிறதுக்கு முதல்ல ஒரு வீடியோ போடுற வீடியோ போட்டோன்னா ஹஸ்பண்ட் மாறு அவங்களோட வைஃப் மாறு தொல்லைப்படுத்துறியாம அங்க கூட்டிட்டு போங்கன்னு சொல்லி. இந்த வீடியோல நான் கேட்ட துவா என்னடா, யா அல்லாஹ் நம்மளோட வைஃபுக்கு மட்டும் இந்த வீடியோ காட்டிடாதடா ரப்பு என்று சொல்லி எடுத்தா, யா அல்லாஹ் தப்பி தவறி இந்த வீடியோ காட்டிடாத ரப்பு என்று செல்ற அளவுக்கு மேச நிறைய சாப்பாடு. ஏறாவூர்ல சரியா ஃபுட் சிட்டிக்கு கிட்ட, அப்படி இல்லைன்னு சொன்னா போலீஸுக்கு கிட்ட, அப்படியும் இல்லைன்னு சொன்னா உங்களுக்கு அலிகார் ஸ்கூலுக்கு முன்னுக்கு வந்து நியூ லங்கா ரெஸ்டாரண்ட் ஒரு ரெஸ்டாரண்ட் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கதை கேள்விப்பட அடிச்சு பிச்சு நாங்களும் போனோம் அங்க. ஆ என்ன படுக்கை என்ன படுக்கை எலுமன் எலுமன் மரா பார்த்த வேலைக்கு இப்படி படுக்காம என்ன செய்யற? சரியான டயட்ல தூக்கம் கொண்டு போகுது. காரணம் என்னன்னு தெரியுமா? மரா இவ்வளவு சாப்பாடையும் தனி மனுஷனா இழுத்தா மன்சூர் அலிகானையும் மல்லாக்க போடும் இந்த சாப்பாடு. அப்படி டேஸ்ட் தான், அப்படி குவான்டிட்டியும் தான். சரின்னு சொல்லி ஃபேமிலியாவோ இல்ல நீங்க ஃப்ரெண்ட்ஸாவோ போனா எடுக்க வேண்டிய சாப்பாடு தான் இந்த மட்டன் மந்தின்னு சொல்றது. மட்டன் மந்தியை எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா மட்டன் பீஸ் எல்லாம் நல்லா சாஃப்டா இருந்துச்சு. எடுத்து சாப்பிட்டு பார்த்தா அதுல டேஸ்ட் வந்து குட்டி நாக்கு சலாஞ்செல்லும் அந்த அளவுக்கு டேஸ்டா இருந்துச்சு. என்னடா உடம்பு கொட்டாது மேசையில இருந்து சாப்பிட்டா அப்படின்னு சொல்லி நீங்க யோசிச்சீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி சக்கப்பணிங்க மல்லாக்க கடந்து சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு மஜ்லிஸ் செட்டப்பும் இருக்குது. வேண்டிய மாதிரி நீங்க ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் சரி ஃபேமிலியா இருந்தாலும் சாப்பிடலாம். இப்போ நீங்க ஏச போறீங்க, ஆ வீடியோ போடுற நீ பிரைஸ் போட மாட்டாய் அது இதுன்னு சொல்லி. பிரைஸ் தேவை அப்படின்னு சொன்னா திரையில தர்ற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி ஒரு பிரைஸை கேட்டுக்கோங்க. என்ன டைமுக்கு டைம் பிரைஸ் மாறுந்தானே தம்பி மக்கள். ஹாக்கா ஏதாச்சும் நல்லதுக்கு தான் சொல்லுவேன், சரியா? ஏசப்படாதா கீழே கொமெண்ட்ல.
அடுத்தது சிக்கன் பிரியாணி வச்சிருந்தாங்க. சிக்கன் பிரியாணி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஈஸ்டர்ன் சைட்ல எப்படி ஒரு சிக்கன் பிரியாணி இருக்குமோ, yellow rice with fried chicken, அதோட சேர்த்து களியா அண்ட் ஜேம், அதோட சம்பல், இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் இருக்கிற ஏஸ் யூஷுவலான அந்த சிக்கன் பிரியாணி தான் இங்கேயும் இருந்துச்சு.
அடுத்தது பாத்தீங்கன்னா சிக்கன் மந்தி இருந்துச்சு. எனக்கு அங்க பிடிச்சதுல வந்து சிக்கன் மந்தியும் மட்டன் மந்தியும் செம சூப்பரா இருந்துச்சு. இது ரெண்டையுமே நீங்க ஃபேமிலியோ ஃப்ரெண்ட்ஸாவோ எப்படி போனாலும் நீங்க எடுத்து டேஸ்ட் பண்ணலாம். அதுக்கு பிறகு சீஸ் கொத்து இருந்துச்சு, பீஃப் கொத்து இருந்துச்சு, சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் இருந்துச்சு, இடியப்ப கொத்து இருந்துச்சு, இது எல்லாமே இருந்துச்சு. நான் சொல்றதை விட இந்த இடியப்ப கொத்து, அதே மாதிரி சிக்கன் ஃப்ரைட் ரைஸ், பீஃப் கொத்து, சீஸ் கொத்துக்கு வந்து போலின்ல நின்று வாங்கிட்டு போனாங்க. அந்த அளவுக்கு வந்து இது டேஸ்டா இருக்கு. எனக்கும் வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு டேஸ்டோட நல்லாவே இருந்துச்சு. நீங்க வந்து கட்டாம இங்க ட்ரை பண்ணலாம்.
அதுக்கு பிறகு ஏதோ ஒரு படத்துல இங்க சிக்கன் இருக்கு எங்கடா சிக்ஸ்டி ஃபைவ் பீசஸை காணல அப்படின்னு சொல்லி அவன் இவனோட கேமை கேட்கிற மாதிரி இங்க வந்து இவங்கள்ட்ட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் இருந்துச்சு. செம்மையா இருந்துச்சு. அதுல மசாலா எல்லாமே பார்பிக்யூ அப்படி இல்லாட்டி பிபிக்யூ சிக்கன் கூட இவங்கள்ட்ட இருக்குது.
அதோடு சேர்த்து உங்களுடைய சின்ன பசிக்கு தேவையான உங்களுக்கு ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் வேணும் அப்படின்னு சொன்னா drumstick, nuggets, cheese ball, French fries, அதோட சேர்த்து ரோல்ஸ் ஐட்டம் கூட நீங்க இவங்கள்ட்ட எடுத்துக்கொள்ளலாம். ஃபாஸ்ட் ஃபுட் எல்லாம் இருக்குன்னு சென்னியடா தம்பி, ரெண்டு மனுஷிக்கு நடுவில் ஐட்டம் எல்லாம் வச்சு நசிச்ச சாமான்னு சொல்லி அது இல்லையாடா. அதாவது நீங்க கேட்கறது எனக்கு விளங்கிட்டு சிக்கன் பர்கர் வித் சீஸும் இவங்கள்ட்ட இருக்குது. அதுவும் செம சூப்பரா இருந்துச்சு. சரி இப்ப ஹாக்கா கவிதை ஒன்று சொல்ல போறோம். கடைசியில் எல்லாரும் கை தட்டணுமா? நாங்கெல்லாம் சரியான பிஸி, நாங்க சாப்பிடுற சாப்பாடு எல்லாம் சரியான ருசி, எங்களுக்கு தந்தாக மிக்ஸ் நாசி. ஓ ஜோரா கையாட்டுங்க. இவங்கள்ட்ட மிக்ஸ் நாசியும் இருக்குது. அது கூட செம சூப்பரா ஆயில் எல்லாம் கண்ட்ரோலா இருந்துச்சு. உங்களுக்கு ஆயில் கூட வேண்டாம் கூட, இல்லாட்டி குறைய வேண்டாம் குறைய, அதை நீங்க கேட்டு எடுக்கலாம். பட் வந்து அவங்களோட டேஸ்ட் வந்து செம சூப்பரா இருந்துச்சு. என்ன உங்களுக்கு தேவைன்னு சொன்னா பாஸ்மதி சிக்கன் பிரியாணியும் நீங்க இவங்கள்ட்ட எடுக்கலும் வித் எக்கோட வந்துரும். அதுவுமே செம சூப்பரா டேஸ்டா இருந்துச்சு. நான் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் எனக்கு இல்ல சீன். அடுத்தது நாங்க சின்ன போறது நான், அதாவது கார்லிக் நானை சொன்னேன்னா
அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சைடிஷாக பன்னீர் மசாலா வேணும்டா பன்னீர் மசாலா, பீஃப் மசாலா வேணும்டா beef masala, butter chicken masala வேணும்டா பட்டர் சிக்கன் மசாலா, இன்னொரு மசாலா இருந்துச்சு பேரை மறந்துட்டேன் கோச்சிக்காய்ங்க சரியா. அதில் நீங்கள் கார்லிக் நான் வேணும்டா கார்லிக் நான், இல்லாட்டி நார்மல் நான் வேணும்டா நார்மல் நான் நீங்கள் எடுத்து மிக்ஸ் பண்ணி செம சூப்பர் அடிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் பராட்டா வேணும்டா பராட்டா, அப்படி இல்லாட்டி இல்லை அவ்வளோதான். இதில் எது தேவையோ அதை உங்களுக்கு தேவையான மாதிரி நீங்கள் எடுத்து அதில் பெரட்டி அடிக்கலாம், இல்லாட்டி தொட்டு அடிக்கலாம், அது உங்களை பொறுத்தது. இன்னொரு விஷயம் தெரியுமா, ஃபுட்டில் வந்து நாம் சாப்பிட்றதுக்கு முதல் தான் சூப் குடிக்கிறேன். ஆனால் நாங்கள் கடைசியில் தான் சூப் குடிச்சேன். என்ன இறை நாலு கோப்பை அடுக்கி வச்சுட்டு கலக்கி கலக்கி என்ன இறை நீங்கள் கேட்பீங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்கள்ட்ட பீஃப் சூப் இருக்குது, சிக்கன் சூப் இருக்குது, அதே மாதிரி வெஜிடபிள் வெஜ்ஜி சூப் இருக்குது, சிக்கன் வித் எக் சூப்பும் இருக்குது. உங்களுக்கு எந்த சூப் தேவையோ அந்த சூப்பை நீங்கள் ஆர்டர் பண்ணி குடிக்கலாம். நாலுமே உண்டு கொண்டு சலைச்சது இல்லை, செம சூப்பராக இருந்துச்சு. அது கடைசியில் சர்பந்தம் உண்டு இல்லையா சலாம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது எங்களுக்கு மூணு ஐட்டம் தந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் லெமன் வித் மின்ட், அடுத்தது மெங்கோ ஜூஸ், அடுத்தது வந்து மைலோ மில்க் ஷேக் இருந்துச்சு. மூணு ஐட்டமுமே ஒன்று கொண்டு சலைச்சது இல்லை. லெமன் வித் மின்ட் வந்து செம்ம சூப்பராக my favourite அப்படின்னு சொல்லலாம். மெங்கோ ஜூஸ் கூட நல்லா திக்காக இருந்துச்சு. அடுத்தது மைலோ மில்க் ஷேக்கும் வந்து செம்மையாக இருந்துச்சு. உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னால் இதில் எதை வேணாலும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஆனால் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து லெமன் வித் மின்ட் எனக்கு பர்சனலாக பிடிச்சிருந்துச்சு. ஜோக்கை கேட்டிக்க நசிரிச்சு மௌத்தாவீங்க நீங்கள். இதெல்லாம் குக் பண்ணது வந்து நம்மளோட வடக்கு நண்பர்கள் தான். நமக்கு ஹிந்தி சரியா என்ன அல்ல நான் பட்ட பாடு கொஞ்சம் பொறுங்கலம்.
இப்போ நம்மளோட இருக்கிறது யாருன்னு சொன்னால் இங்கே இது எல்லாத்தையுமே வந்து குக் பண்ணது இந்தியன் செஃப் தான். நீங்கள் அப்படி சொன்னால் நம்ப மாட்டீங்க. த ஹிந்தி மாலும் ஆ அரே இந்த துமாரா நாம் கியா ஹே?
जी जी। मेरा नाम एस के सिराज।
ஆ எஸ்கே சிராஜ். துமாரா இந்தியா எங்கே நீங்கள்?
जी, इंडिया।
இந்தியா இத்னா கித் இது எப்படி பாய்? ஆ கிதரே இந்தியா?
ओडिशा।
ஒடிசா ஒடிசா ஓகே. வேற என்ன கேட்கணும்? இதெல்லாம் நீங்கள் சாப்பாடாக்கினது.
आप लोग बनाया था एक
हाँ आप लोग கொஞ்சம் आप लोग
जी जी।
बनाया था एक खाना खाना
बनाया था है एक खाना।
जी जी, हम लोग के बनाया है इंडियन डिश, बिरयानी, मंदी बिरयानी,
आप बनाया खाना आप बनाया
हाँ
प्लस चिकन बिरयानी, दम बिरयानी, खपसा वो बनाता है।
हाँ ऑल ऑल आप बनाया यू यू हाँ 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 खाना के लिए बात है சாப்பிட்டு இருக்கிறது எப்படி
हाँ, ऑल ऑल खाना। जी जी।
खाना खाया
கானா காயா ரைட். நமக்கு தெரியாது ஹிந்தி, ஆனால் இவர் தான் இப்போ குக் பண்ணியிருக்காரு. ஓகே நாம் கே போல் S K Siraj S K Siraj chef தான் இங்கே குக் பண்ணியிருக்காரு.
मेरा नाम S K Siraj.
நாங்கள் சாப்பிட்டு பார்த்து இதில் டேஸ்ட்டை சொல்கிறேன்னு சொல்கிறதுக்கு
काके बोलेगा
ஆ காக்கே போலே.
जी जी।
ஆமாம் இந்த இந்த அது உங்களுக்கு தெரியாத சட்டங்கள் ஒன்றும் இல்லை. Thank you. தேங்க்யூக்கு எப்படி சொல்கிற? சுக்ரியா. சாப்
जी बोलिए।
मेरा मैं हाँ अस्सलाम वालेकुम।
अस्सलाम वालेकुम சொல்லி
हाँ राइट, वालेकुम अस्सलाम।
वालेकुम सलाम।
आपका नाम क्या है?
सलीम खान।
सलीम खान। हाँ भाई साहब, मैं एक्सप्लेन करना है दे डिश प्लीज।
जी, ये डिश पूरा डिश हम लोग ही बनाया है, सब इंडियन स्टाइल डिश बना हुआ है।
हाँ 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 हाँ
आपको बारबेक्यू मिलेगा, इंडियन में मिलेगा, रोटी, नान और बिरयानी, खपसा, मंदी, आपको बटर चिकन हो, चिकन मसाला हो, जो भी आइटम है आपको इंडियन स्टाइल मिलेगा।
हाँ हाँ हाँ
आपको खाना में पूरा इंडिया इंडियन स्टाइल मिलेगा।
इंडियन स्टाइल मिलेगा है। हाँ right, okay. How many expe years experience?
Seven years seven years नहीं, only Indian twenty five years, twenty five years.
Seven years. India or other countries? Twenty five years. हाँ It's बड़ा टाइम, बड़ा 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 टाइम है, बिग टाइम है।
बड़ा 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 टाइम है, बिग टाइम।
ओके।
श्रीलंका में भी काम किया था।
हाँ एवरी श्रीलंका में भी,
श्रीलंका में काम किया, कोलंबो में काम किया
श्रीलंका में भी काम किया था वो।
श्रीलंका में भी काम किया था, कोलंबो में।
जी, कोलंबो में कैफे, कोलंबो में कैफे फॉर होटल में करके आया, मात्रा में कैफे फॉर में करके आया हूँ।
हाँ हाँ बड़ा होटल। हाँ छोटा मीडियम साइज है, बट you experience बड़ा।
हाँ, छोटा है, मीडियम साइज है, छोटा मीडियम साइज है, बड़ा है, एक्सपीरियंस बड़ा है मेरे को।
हाँ है, ओके।
स्टार होटल में काम करके आया, हैदराबाद में स्टार होटल में करके आया, हैदराबाद में स्पाइसी सिक्स अरबी रेस्टोरेंट है, उसका एक्सपीरियंस मेरे पास फुल है।
हैदराबाद के। हाँ हाँ हाँ
आपको अरबी प्लाटर होना, इंडियन प्लाटर होना, सब बना के दे सकता है।
हाँ
आपको अगर कैटरिंग का ऑर्डर है तो आपका फूड फूड जो कुछ भी है, आप चाहे तो आउटडोर कैटरिंग भी ले सकते हो आपका।
ஒன்றும் விளங்கு இல்லை எனக்கு. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா செஞ்சு ஆ ஓடலாம் தந்தா கூட.
நீங்க ஆர்டர் பண்ணி தந்தா கூட அவங்க செஞ்சு தருவாங்க. அவங்க எல்லாமே செஞ்சு அழகா நீட்டா செஞ்சு தருவாங்க.
Right, okay okay.
आप सुनो, आपको बर्थडे पार्टी हो या सेलिब्रेट पार्टी हो, आपका एंगेजमेंट हो या रिसेप्शन हो, हम लोग का कैपेसिटी कैपेसिटी से हिसाब से हम लोग ले सकते हैं आपका कैटरिंग।
हाँ बर्थडे पार्टी हो, सेलिब्रेट पार्टी हो, एंगेजमेंट हो, रिसेप्शन हो, सेलिब्रेट कर देंगे। हाँ इंजा हाँ बहुत अच्छा। இது மட்டும்தான் விளங்கிச்சு எனக்கு. ரைட், சுக்ரியா பாய்.
Thank you भाई।
பிள்ளையா பேசினா இல்லை.
ஃபெமிலியோட வாங்க, சந்தோஷமா போங்க. உங்களுக்கு மஜ்லிஸ் செட்டப்பும் இருக்குது. அதே நேரத்தில் நீங்கள் நேரத்தோட கால் பண்ணி ஆர்டர் பண்ண போறீங்கன்னா பண்ணுங்க. அப்படி இல்லாட்டி வெள்ளிக்கிழமையில கால் பண்ணி ஆர்டர் பண்ணுறேன் பண்ணலாம். மெனு இல்லை மெனு இல்லைன்னு அடிச்சிட்டு சாவாதீங்க. இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். ப்ரைஸையும் பாருங்க, கொஞ்சம் பொடிய மாதிரி டிஸ்கஸ் பண்ணுங்க. ஃபேமிலியாக கூட்டிகிட்டு வரனாலும் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செட் பண்ணி வரலாம். மேலேயும் வந்து சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் இருக்குது, கீழேயும் வந்து சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் இருக்குது. உங்களுக்கு தேவையான மாதிரி இருக்கும். என் லொக்கேஷன்லையும் வந்து நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் அப்படி போட்டு அழகான முறையில் செஞ்சிருக்கிறாங்க. ஸோ இது வந்து லொக்கேஷன் ஏறாவூர்ல தான் இருக்குது. ஏறாவூர் ஃபுட் சிட்டிக்கு முன்னுக்கும், அப்படி இல்லாட்டி போலீஸுக்கு அந்த சைட்ல, அப்படி இல்லைன்னு சொன்னா அலிகாரி ஸ்கூலுக்கு முன்னுக்கு நியூ லங்கா ரெஸ்டாரண்ட் அப்படின்னு சொல்ற பேரை மறக்காதீங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்கு செம சூப்பரான லொகேஷன். மேலதிக தகவல்கள் வேணும் அப்படின்னு சொன்னா திரையில தர்ற கண்டாக்ட் நம்பரை கண்டாக்ட் பண்ணுங்க. அப்படி இல்லாட்டி டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற டீடைல்ஸை செக் பண்ணுங்க. நமக்கு ஒரு லைக்கை பண்ணி உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸை இதுல டேக் பண்ணி ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.